அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். கடவுள் வாழ்த்து திருக்குறளின் முதல் அதிகாரத்தின் தலைப்பு இது. வள்ளுவருக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. அதனால்தான் இந்த தலைப்பிலேயே திருக்குறளை தொடங்கியிருக்கிறார். பல்வேறு இடங்களில் தெய்வம், இறைவன், அதாவது இறை என்கிற சொல்லிலெல்லாம் தம்முடைய கடவுள் நம்பிக்கையை ஆங்காங்கே சொல்லிச் செல்கிறார். ஊழ் மீது அவருக்கு நம்பிக்கை இருக்கிறது. அடுத்த பிறவி, மறுமை என்று சொல்லக்கூடிய அடுத்த பிறவி என்பதிலும் அவருக்கு ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு. பல பிறப்புகளை எடுப்போம் என்பதற்காக எழு பிறப்பு என்கிற சொல்லையும் அவர் கையாள்கிறார். அடுத்த பிறவி ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் முற்பிறவி என்கிற ஒன்றும் இருந்திருக்க வேண்டும். முற்பிறவி, இந்த பிறவி, அடுத்த பிறவி, இந்த மூன்று பிரிவு பிறப்பிலும் அவருக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருப்பதனால்தான் அவர் திருக்குறளிலே பல இடங்களிலே இந்த சொற்களை அவர் கையாண்டு செல்கிறார். ஆனால் மீண்டும் பிறவாது இருக்கின்ற நெறி உண்டா, வழி உண்டா என்று கேட்டால் அவருக்கும் அதில் உடன்பாடு உண்டு. அதற்கான முயற்சிகளை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். வாழ்நாள் வழி அடைக்கும் கல் என்று ஓரிடத்தில் அவர் சொல்வார். அதனால் அவருக்கு மீண்டும் பிறவாதிருக்கிற வழிவகை உண்டு, அதற்கான முயற்சிகளை அவரவர்களே செய்து கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்வார். மெய் உணர்தல் என்று ஒரு அதிகாரம் கூட எழுதியிருக்கிறார். மெய்யை உணர வேண்டும். அந்த மெய்மை எது என்பதை நல்ல அந்த துறையிலே வள்ளுவர் வல்லுநர்களிடம் சென்று கேட்டு அறிய வேண்டும் என்பதே வள்ளுவருடைய நோக்கமும் ஆகும். கடவுள் வாழ்த்து, இது அதிகார தலைப்பின் பெயர். முதல் அதிகாரமும் அதுவே. கடவுள் வாழ்த்து என்ற சொல்லில் கடவுள் என்கிற ஒரு சொல் இருக்கிறது. ஆனால் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களில் ஓரிடத்தில் கூட கடவுள் என்கிற சொல் இல்லை. ஆனால் தெய்வம் போன்ற சொற்களை அவர் கையாள்கிறார். இந்த கடவுள் வாழ்த்தில் அவருடைய நோக்கம் என்னவாக இருந்திருக்கிறது? கடவுளை வணங்க வேண்டும். இதுதான் அவருடைய இந்த அதிகாரத்துடைய நோக்கம்.
கடவுள் எப்படி இருப்பார்? அவருக்கென்று ஏதாவது தனிப்பட்ட ஒரு உருவம் உண்டா? ஆணா பெண்ணா? இப்படி எந்த விதமான சொல்லையும் நேரிடையாக அவர் சொல்லவில்லை. ஆனால் ஏழு குறட்பாக்களில் இறைவனுடைய திருவடிகளை வணங்க வேண்டும் என்கிற கருத்தை அவர் வலியுறுத்துகிறார். இறைவன் அடி என்கிற அந்த இடத்திலே சொல்வார். வேறு சில இடங்களில் தாள் என்று, இறைவனுடைய தாள் என்பதற்கு பாதம் என்று பொருள் உண்டு. அதனால் இந்த தாள் என்கிற சொல்லையும் அவர் கையாள்கிறார். மானடி சேர்ந்தார் என்று ஓரிடத்தில் மாட்சிமை பொருந்திய சிறந்த அவருடைய இறைவனுடைய திருவடிகளை வணங்குதலை பற்றி அவர் சொல்வார். இது சரணாகதி தத்துவம் என்றும் வைணவர்கள் கூட இந்த கடவுள் வாழ்த்து அதிகாரத்தை கொண்டு இந்த கருத்தை அவர்கள் முன் வைப்பார்கள். எப்படி இருப்பினும் வள்ளுவருக்கு கடவுள் என்கிற வழிபாட்டு நெறியை எல்லோரும் கொள்ள வேண்டும் என்பதில் அவர் வலியுறுத்தி சொல்வதாக நாம் கொள்ள வேண்டும். பிற சமயத்தினர் கூட, சமணர்கள் கூட இது அந்த சமண வழிபாட்டை நோக்கித்தான் வள்ளுவர் சொல்கிறார் என்று நம்புகிறார்கள். பௌத்தர்களும் அப்படியே அவர்களும் வழிமொழிகிறார்கள். பிற சமயத்தவர்கள் கூட அந்த அந்த நோக்கிலே தான் இறை வணக்கம் இருப்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். கடவுள் வாழ்த்து என்கிற தலைப்பை பிற்காலத்தில் சிலர் இறை வணக்கம் என்று கூட வேறொரு தலைப்பிட்டும் சொல்லியிருக்கிறார்கள். வழிபாடு என்ற பொது தலைப்பில் கூட சொல்கிறார்கள். எப்படி சொன்னாலும் அது இறைவனை வணங்குதல் என்ற பொருளில் கொள்ளலாம். கீதையிலே கண்ணன் சொல்கிறார், எழுத்துக்களில் நான் அகரமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த கீதையின் குரலே முதல் குரலாக இருப்பதாக சொல்வார்கள். வள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்கிறார். அகர முதல எழுத்தெல்லாம் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். கீதையிலும் இதே கருத்து இருக்கிறது. எழுத்துக்களில் நான் அகரமாக இருக்கிறேன் என்று கண்ணன் அங்கே மொழிகிறான். இந்த இரண்டையும் ஒப்பிட்டு கூட உரையாசிரியர்கள் சிலர் கருதுவர். எப்படி இருப்பினும் உலகத்தில் இருக்கக்கூடிய மொழிகள் பலவற்றிலும் அகரம் ஆ என்கிற ஒலியே முதல் ஒலியாக இருப்பதை பார்க்கலாம். ஒலிப்பதில் மிக பெரிய அளவிலே பெரிய சிரமங்கள் எதுவும் இல்லாமல் நாக்கை வளைத்தோ அல்லது அதை வேறு வகையிலே திருப்பியோ அல்லது வருடியோ எந்த விதத்திலும் நாக்குக்கு அங்கே பெரிய அளவில் வேலை எதுவுமே இல்லை. எளிதாக எல்லோரும் சொல்லக்கூடிய ஒலியாக வாயை திறந்தால் போதும் ஆ ஆ அங்காப்பு உடைய என்று உரையாசிரியர்கள், இலக்கண நூலாசிரியர்கள் சொல்வார்கள். வாயை திறந்து ஒலியை சொன்னாலே போதும் அகர ஒலி தான் வரும்.
ஆ என்கிற இந்த எழுத்தே எல்லா மொழியிலும் முதலாக இருக்கிறது. எப்படி மொழிக்கு ஆ ஒலி முதலாக இருக்கிறதோ அதை போல உலகிற்கு முதலாக இருப்பவன் இறைவன் என்று இந்த முதற்குறட்பாவுடைய கருத்தாக இருக்கிறது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இறைவனை அவன் ஆதி பகவன் என்கிற சொல்லால் சொல்கிறார். பகவன் என்பதற்கு பிற்காலத்தில் வந்த நிகண்டுகள் பலவர் சமண சமயத்தை சார்ந்த அந்த சமண கடவுளையும் அந்த பகவன் என்கிற சொல் குறிப்பதாக சொல்வார்கள். பௌத்தரை குறிப்பதாகவும் சொல்கிறார்கள். சிவனை குறிப்பதற்கும் பகவன் என்கிற சொல் இருப்பதாக நூல்கள் சொல்கின்றன. இந்த முதற்குரட்பாவைக்கான ஒரு பொருளாக தனி நூல் கூட கடந்த நூற்றாண்டிலே வெளிவந்திருக்கிறது. ஒரு ஆழ்ந்த பொருள் உடைய ஒரு பகுதி. சைவ சித்தாந்த பார்வையிலே அவர்கள் மிகப்பெரிய அளவில் விளக்கம் தருகிறார்கள். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இப்படி உலகத்திற்கு முதலாக இருப்பவன் இறைவன், அவனை விஞ்சி வேறு யாரும் இல்லை என்பதுதான் இந்த குரட்பாவுடைய ஒரு பெரிய கருத்தாக நாம் கொள்ள வேண்டும். உலகிற்கு அவனே முதல். அவன் முதல் என்று சொன்னால் அவனை சார்ந்துதான், அவனுக்கு கீழாகத்தான் எல்லோருமே இருக்கின்றோம், எல்லா உயிரினங்களும் இருக்கின்றன. அந்த முதன் முதல் ஆக இருக்கக்கூடிய அந்த இறைவனை வணங்குவதே நாம் மீண்டும் பிறவாதிருக்கிற ஒரு வழி. இதை பத்தாவது குரட்பால அதை உறுதிப்படுத்துவார் வள்ளுவர். இதை தொடர்ந்து வருகின்ற குறள் என்னன்னு கேட்டாக்க, எப்படி அகரம் சொல்லுக்கு எழுத்துக்கு மொழிக்கு எல்லாம் முதலாக இருக்கிறதோ அதுபோல இறைவன் இருக்கிறான் உலகத்திற்கு முதலாக என்று சொன்னாரே, அவனை பற்றி அறிவதுதான் உண்மையான கல்வி. நாம் எத்தனையோ துறைகள் சார்ந்த நூல்களை படிக்கிறோம், கற்றவராக எண்ணுகிறோம். இவையெல்லாம் உண்மையிலேயே கல்வியா என்று கேட்டால் அவருடைய பார்வையில் அப்படி இல்லை. எந்த நூலை படித்தாலும் எத்தகைய துறை சார்ந்த கல்வியை கற்றாலும் சரி, இறைவனை அறிவதற்கு உரிய அந்த நூல்களை கற்கவில்லை என்று சொன்னால் கற்றதனால் எந்த விதமான பயனும் இல்லை. இது வள்ளுவருடைய கருத்து. கற்றதனால் ஆய பயன் என் கொல் என்று அவர் கேட்பார். கொல் என்பதற்கு இங்கே அசைதான், பொருள் இல்லை. என்னடா பயன்? கற்றதனால் ஆகிய பயன் என்ன? ஒரு பெரிய பொறியியல் விஞ்ஞ பொறியியலராகி அல்லது மருத்துவராகி இன்னும் பல்வேறு துறையில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளாகவோ மற்ற இலக்கண ஆசிரியராகவோ, இலக்கிய பெரிய கர்த்தாவாகவோ, பெரிய கவிஞராகவோ, புலவராகவோ, எப்படி வேண்டுமானாலும் எத்தனையோ துறைகள் இருக்கின்றன. எந்த துறையில் நீங்கள் கற்று தேர்ந்தவராக மிகச்சிறந்தவராக இருந்தாலும் அதனால் எந்த விதமான பயனும் இல்லை. ஏன் அப்படிங்கிறதுக்கு அவர் சொல்றார், கற்றதனால் ஆய. அப்போ கற்றது என்று சொன்னால் எதை கற்பது அப்படின்னா, இறைவன் இருக்கிறான், அந்த உண்மையை உணர்ந்து அந்த இறைவன் தொடர்பான அந்த இறைவனை அடைவதற்கு உரிய நூல்கள் சொல்கின்றனவே அதை கற்று அவனை வணங்கவில்லை என்று சொன்னால் கற்றதனால் பயனில்லை என்கிறார். கற்றதனால் ஆய பயனென்கொல். வால் அறிவன். வால் என்பதற்கு தூய்மை என்று பொருள். தூய அறிவு உடையவன் அவன்தான். நம்ம இடம் இருப்பதெல்லாமே கலப்படமான அறிவு தான், சுத்தமான அறிவு நம்மிடம் இல்லை. ஏனென்றால் மனிதர்களுக்கே இயற்கையாக இருக்கக்கூடிய சில குணங்கள் உண்டு. அது இயல்பு ஊக்கமாகவே இயல்பாகவே அமைந்த பிறக்கும்போது ஒவ்வொரு உயிரினத்துக்கும் இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் நம்மக்கிட்ட உண்டு. சட்டென்று கோபப்படுகிறோம். இந்த கோபம் என்பது துர்குணம்தான், அது போற்றத்தக்க ஒரு குணம் இல்லை. அதனால் இது ஒரு குணமாக நம்மிடம் இருக்கிறது. அதற்கடுத்ததாக ஆசை என்கிற ஒன்று இருக்கிறது. ஆசையே எல்லா விதமான சிக்கல்களுக்கும் காரணம் என்பார்கள். இந்த பிறவி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நோய்க்கு காரணமே நாம் ஆசை கொள்வதுதான் என்பார்கள். ஆக ஆசை அது அது ஒரு மிகப்பெரிய தேவையில்லாத, சிலரிடம் அது மிதமிஞ்சி கூட இருக்கும். அடிப்படை தேவைக்கு வாழ்க்கைக்கு தேவையானதை பற்றி விரும்புதல் வேறு, ஆனால் வெறிகொண்டு அலைகின்ற ஒரு போக்கு இருக்கிற போது நம்மை தவறான அத்தனை பாவ செயல்களை செய்வதற்கும் அது அழைத்து சென்றுவிடும். அதனால் அவர் அவர் சொல்கிறார், இதுபோல் நமக்கு எல்லா விதமான குற்றங்களும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆசை இருக்குது, கோபம் இருக்கிறது, பொறாமை இருக்கிறது, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் என்று சொல்வார். அத்தனையும் இது போன்ற எத்தனையோ குறைகளோடு நாம் இருக்கிறோம். பிறந்த நாள் தொடங்கி எல்லா நாளும் வாழ்கின்ற அந்த கடைசி மூச்சு வரைக்கும், அந்த இறப்பை தொடுகிற வரைக்கும் கூட இந்த உணர்வுகள் நம்மிடமிருந்து விலகுவது, எளிதில் விலகுவது இல்லை. அதனால் நாம் எல்லாம் குறை உடையவர்களே. அப்போ குறைவில்லாதவன் யார்? தூய அறிவினை உடையவன் யார்னா வாலறிவன் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் மட்டும்தான் இருக்கான். வாலறிவன் கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அவனுடைய நல்ல திருவடிகள், தாள் என்றால் அடிகள், நல்ல திருவடிகளை தொழவில்லை என்று சொன்னால் படித்ததனால என்ன பயன்? அப்போ நாம் படிப்பதன் நோக்கமே இறைவனை வணங்குவதுதான். அந்த இறைவனை வணங்குவதற்குண்டான அவனுடைய திருவடியை பற்றி அவனையே அடைவதற்குண்டான வழிவகைகளை சொல்கின்ற அந்த நூல்களையும் நாம் கற்று தெளிய வேண்டும். இறைவனுடைய திருவடி அடைவதற்குண்டான முயற்சிகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பது இரண்டாவது குறளுடைய கருத்தாக இருக்கிறது. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
மலர்மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார். இதற்கு பௌத்த சார்போடு சொல்வார்கள். பௌத்தர் பிறந்தபோதே அவர் ஏழு அடிகளை வைத்து நடந்தார் என்றெல்லாம் சொல்வார்கள். அது ஒவ்வொரு அடியிலும் தாமரை அங்கே தோன்றியதாகவும் சொல்வார்கள். அதனால் இறைவனை பற்றி சொல்கிற போது இந்த குரட்பாவை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பார்வையில் இருக்குது. மாட்சிமை பொருந்திய இறைவனுடைய திருவடிகள், அவன் மலர் போன்ற பாதங்களை கொண்டவன். அந்த திருவடிகளை நாம் வணங்க வேண்டும். மானடி சேர்ந்தார் மலர்மிசை, அதன் மேல் இருக்கக்கூடிய அந்த திருவடிகள் இருக்கே, அந்த மானடி சேர்ந்தார்கல்லார் வேறு எந்த விதமான வாழ்க்கையும் இல்லை. இறைவனுடைய மாட்சிமை பொருந்திய அடிகளை நாம் தொழ வேண்டும். தொழவில்லை என்று சொன்னால் அது நமக்கு மீண்டும் பிறக்கின்ற ஒரு பெரிய செயலை, அது அந்த வினையை நம்மிடம் தள்ளிவிடும். இறைவனுடைய திருவடிகளை வணங்கி நாம் அவனுடைய நட்பேரை நாம் பெறுதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பது அந்த குறளுடைய கருத்து. நிலமிசை நீடு வாழ முடியும். நாம் மட்டுமில்லை, நீண்ட ஆயுள் மட்டுமில்லை, நீண்ட புகழுடனும் வாழ வாழ முடியும். பெரும் பெரும் அரிய பெரிய முனிவர்கள் இன்னும் அவர்களுடைய பெயர்களை நாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். அந்த பெரும் செயல்களை நாம் செய்கிற போது அந்த முனிகளை, அந்த ரிஷிகளை, அந்த மிக பெரும் துறவிகளை, குருமார்களை பின்பற்றி நாமும் நம்முடைய இந்த பிறவியை களைந்து இறைவனுடைய திருவடியை சேருவதற்கு ஒரு வழிவகை ஏற்படும். அதனால்தான் நீடு வாழ்வார் என்கிறார். அதற்கு அடுத்த குறளிலே வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு அல்லால். வேண்டுதல் என்கிறார். நமக்கு எப்போதுமே ஒரு விருப்பம் உண்டு. இந்த விருப்பத்தோடு தான் நாம் ஏதேனும் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். நமக்குன்னு ஒரு விருப்பம் இருக்குது. அந்த விருப்பத்தை அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த விருப்பமே நமக்கு எல்லா விதமான துன்பங்களுக்கு பிறப்பதற்கும் நாம் அடைவதற்கும் அது காரணமாக இருந்தது. ஆனால் இறைவன்கிட்ட விருப்பம் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அவன் நம்மிடம் கூட விருப்புவதும் கிடையாது. இவன் நமக்கு வேண்டியவன் அப்படின்னு அவர் ஒரு விருப்பமும் வைக்கிறதில்லை. ஐயோ இவன் நமக்கு வேண்டாதவன் அப்படின்னு அவர் விலக்கி வைப்பதில்லை. எந்த விதமான உணர்வும் இது போன்ற விருப்பு வெறுப்பு அற்றவனாக இருக்கிறான் இறைவன். மனிதர்களிடம் விருப்பு வெறுப்பு உண்டே தவிர இறைவனிடம் இல்லை. முன் குறளிலே அவர் சொன்னார் அல்லவா, வாலறிவன் என்று. அதுபோலத்தான் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார் அல்லார். அவர் சொல்றாரு, விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கிறானே அவனுடைய திருவடிகளை நாம் பற்றி கொள்ள வேண்டும். மனக்கவலை மாற்றல் அரிது என்கிறார்.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருவினை, நல்வினை தீவினை, இது ரெண்டுமே இறைவன்கிட்ட கிடையாது. அந்த நல்வினையும் தீவினையும் தான் நமக்கு ஒரு மயக்கத்தை தருகிறது. அதனால்தான் அவர் இருவினை அதுக்கு ஒரு அடை போடுகிறார். இருள் சேர்ந்த இருவினை. இருள் என்பதற்கு மயக்கம்னு பொருள். நமக்கு இந்த நல்வினை தீவினை ஒரு பெரிய மயக்கத்தை தரும். ஆனால் இது இறைவனுக்கு அது இல்லவே இல்லையே. ஆனால் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவனுடைய பொருள் சேர்ந்த அந்த அடியை நாம் தொழ வேண்டும். புகழ் புரிந்த அவனுடைய வார்த்தைகளை, பெருமையை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று அங்கே சொல்கிறார். பொறிவாயில் அதுக்கு அடுத்தது சொல்றார், அவனுடைய இறைவனுடைய திருவடி வந்து மீண்டும் பிறவாதிருக்கிற ஒரு நிலையை உண்டு பண்ணும் என்பதற்கு பொறிவாயில் ஐந்தவித்தான். அவர் சொல்றார், இறைவனுக்கு ஐம்புலன்கள் அவருக்கு கிடையவே கிடையாது. நமக்கு இந்த ஐம்புலன்கள் நம்மை ஆட்டி வைக்கின்றன, இறைவனுக்கு அது இல்லை. இன்னொரு வகையில் நம்ம அதை சொல்லலாம், நம்முடைய ஐம்புலன்களையும் அடக்குபவனாகவே அவன் இருக்கிறான். ஐந்து அவித்தான், நம்முடைய ஐம்புலன்களை அவித்தவனாக அவன் இருக்கிறான். இப்போ துறவிகள் தங்களுடைய ஐம்புலன்களை அடக்கித்தான் மோட்ச நிலையை அடையணும்னு நினைக்கிறாங்க. ஐம்புலன்களை அவர் ஒவ்வொரு துறவியும் அடக்க முயல்கிறார்கள். சிலர் உண்மையிலேயே அடக்கி இருக்கிறார்கள். இவர்களுடைய ஐம்புலன் அடக்குகின்ற ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா அது இறைவனுக்குத்தான் இருக்கிறது. இறைவனுக்கு ஐம்புலன்கள் கிடையாது. பொறிவாயில் ஐந்தவித்தான். அவனுடைய பொய் தீர்ந்த அந்த ஒழுக்க நெறியிலே நின்றால் நாமும் நீடு வாழலாம் அவர் என்கிறார். இந்த இத்தகைய சிறந்த குணங்களை உடையவன் இறைவன். இருள் சேர்கின்ற இருவினையை இல்லாதவன், ஐம்புலன்களையும் அடக்குகின்ற ஆற்றல் கொண்டவன். அதற்கு பிறகு வால் அறிவன் அவன். அவனே எல்லா இடத்திலும் முழுமையாக நிறைந்திருக்கிறான். அதனால்தான் எப்படி உலகம் முழுவதுமே அவன் இருக்கிறான், உலகத்தின் தோற்றமும் அவனே என்பதனால்தான் அவர் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் என்று சொன்னார். ஆதி பகவனாக இருக்கின்றான். இவ்வளவு பெருமை உடையவன் அவன். அவனுக்கு நிகராக யாரை சொல்லலாம்? இறைவனுக்கு நிகராக யாரையுமே சொல்ல முடியாது. அதனால் அவர் சொல்கிறார், தனக்கு உவமை இல்லாதான். அவனுக்கு என்று அவனுக்கு நிகராக உவமையாக இவர் இருக்கிறார் அவர் இருக்கிறார் என்று சொல்ல முடியுமான்னு கேட்டால் அப்படி சொல்வதற்கு யாருமே இல்லை. இறைவனுக்கு நிகர் யார்? இறைவனுக்கு நிகர் அவனேதான், அதே இறைவன்தான். தனக்கு உவமை இல்லாதான். தாழ் சேர்ந்தார்க்கு அல்லார், அவனுடைய திருவடிகளை சேர்பவர்களுக்கு அல்லார். மனக்கவலை மாற்றல் அரிது. மனதிலே எழுகின்ற எந்த கவலையும் தீர்க்க முடியாது. நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கவலை மீண்டும் பிறக்க வேண்டும் என்கிற ஒரு கவலை இருக்கிறது.
இந்த பிறவியில் நாம் செய்கின்ற நல்வினையோ தீவினையோ அதனுடைய திரிபு, அந்த மயக்கம்தான் அடுத்த பிறவியில் கொண்டு போய் நம்மை தள்ளும். இந்த பிறவி நமக்கு இத்தகைய துன்பங்களை எல்லாம் தருகின்றது. அதற்கு காரணம் முற்பிறவி தான். அதனால் அடுத்த பிறவியும் சிறப்பாக இருக்குன்னா இந்த பிறவிலேயே இறைவனுடைய திருவடிகளை நாம் பிடித்து கொண்டால், அவன் காட்டுகிற அந்த நல்வழியிலே நடந்து சென்றால் நமக்கு மனக்கவலையெல்லாம் தீரும். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லார் பிறவாழி நீத்தல் அரிது. ஆழி என்பதற்கு ரெண்டு பொருள் உண்டு. ஒன்று, ஆழி என்பதற்கு சக்கரம்னு ஒரு பொருள் இருக்குது. ஆழி என்பதற்கு கடல் என்கிற ஒரு பொருளும் உண்டு. பத்தாவது குறளில் கடலை பற்றி தான் சொல்வார். இங்கேயே முன்னாடியே அவர் சொல்கிறார், அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால், இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்தவர்களுக்கு அல்லால். அவன் யாருன்னா அறச்சக்கரத்தை கொண்டிருப்பவன். பௌத்த சமயத்தைச் சேர்ந்தவர்கள் புத்தர் என்று அவர்கள் சொல்வார்கள். இதை பொதுவாக சொன்னால் அறம் தர்ம சக்கரத்தை இறைவன் அந்த தர்மத்தின்படி தான் நடக்கிறான் என்பதனால் அப்படியும் பொதுவாக ஒரு இறைவனுக்கே இது ஒரு பொது சொல்லாகவும் நம்மால் கொள்ள முடியும். அறவாழி அந்தணனாக இருப்பவன். அந்தணன் என்றால் எல்லா உயிர்களின் மேலும் அவன் கருணை காட்டுபவன் என்று உரையாசிரியர்கள் சொல்வார்கள். அந்தணன் அவனுடைய திருவடியை சேர்ந்தவர்க்கல்லால் பிற கடல்களை, பிற கடல் என்று சொன்னால் இந்த பிறவிங்கிற ஒரு மிகப்பெரிய கடல் தான், இதை கடத்தல் என்பது அரிது. அதற்கடுத்ததாக அவர் சொல்வார், இறைவனுக்கு எட்டு விதமான குணங்கள் இருக்கின்றன. என் குணத்தான் தாளை வணங்காத்தலை என்பார். இறைவனுக்கு எட்டு விதமான குணங்கள் இருக்கின்றன. அவருக்கு முன்னாடியே சொன்னது போல அவன் வாலறிவனாக இருக்கிறான், அவன் பந்த பாசங்களிலிருந்து விடுபட்டவனாக இருக்கிறான், நம்முடைய ஐம்புலன்களை அடக்குபவனாக அடக்கி தருபவனாக அவன் இருக்கிறான். இப்படியெல்லாம் சொன்னவர் இறைவனுக்கு எட்டு குணங்கள் இருக்கின்றன என்கிறார். உரையாசிரியர்கள்தான் இதற்கான எட்டு குணங்கள் என்னென்ன என்று அவரவர்கள் கோணத்திலே சொல்கிறார்கள். இந்த இறைவனுக்கு எட்டு குணங்கள் சைவ சமயத்தை சார்ந்தவர்கள் ஒரு விதமாகவும் மற்ற சமயத்தை சார்ந்தவர்கள் வேறு விதமாகவும் சொல்வார்கள். பரிமேலழகர் என்ன சொல்றாருனாக்கா, தன் வயத்தனாதல் என்று இறைவனுடைய எட்டு குணங்களில் ஒன்றாக சொல்வார். தூய உடம்பினன் ஆதல் என்று இரண்டாவதற்கும், இயற்கை உணர்வினன் ஆதன் என்று மூன்றாவதாக அந்த எட்டு குணங்களில் மூன்றாவது குணமாக அதை சொல்வார்கள். அதற்கு பிறகு அவன் வந்து முற்றும் உணர்ந்தவன். அவன்கிட்ட ஏதாவது ஒரு குறையை சொல்ல முடியுமான்னா எதையும் சொல்ல முடியாது. அவன் முற்றும் உணர்ந்தவன் ஆக இருக்கிறான். இயல்பாகவே பற்றுகளிலிருந்து நீங்கியவன், பாசங்களிலிருந்து, பாசம் என்றால் பற்று, அதிலிருந்து அவன் விலகியவனாக இருக்கான். நமக்கு ஆயிரத்தெட்டு பாசங்கள் உண்டு.
தந்தை, தாய், குழந்தைகள்லேருந்து ஆரம்பித்து உறவினர்லேருந்து ஆரம்பித்து கணவன் மனைவி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மேலே வைத்திருக்கிற அந்த பற்று இருக்கிறதே, அது நம்மை பல்வேறு விதமாக நடத்தையை இது மாற்றக்கூடியதாக இருக்குது. இறைவனை பொறுத்த வரைக்கும் அவன் இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவன், பேர் அருள் உடையவன் அவன். பேர் அருள் உடைமை என்பார்கள். அதனால் அவனுக்கு நம்மேல் எப்போதுமே கருணை உண்டு. அவனை நாம் அவனுடைய திருவடிகளை வணங்குகிற போது நமக்கு அவன் அருள் செய்வான். முடிவில் ஆற்றல் உடைமை, எல்லையே கிடையாது. இறைவனுடைய ஆற்றலுக்கு ஏதாவது எல்லை சொல்ல முடியுமான்னா இல்லை. வரம்பில் இன்பம் உடைமை. இந்த எட்டு குணங்களையும் பரிமேலழகர் இறைவனுக்கு சொல்வார். என் குணத்தான் என்பதற்கு இதை சொல்வார். கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. என் குணங்களை உடைய இறைவனுடைய திருவடிகளை வணங்கணும். எதால் வணங்கணும்? நம்முடைய தலையினால் வணங்கணும் என்று அவர் சொல்வார். அதற்கடுத்ததாக வள்ளுவர் சொல் சொல்கின்ற இந்த பத்தாவது குறள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிறவி பெருங்கடல், பிறவிய பெரிய கடலாக அவர் உருவகப்படுத்தி காட்டுகிறார். இந்த கடல் மிகப்பெரியது, ஆழமானது, அகலமானது, நீளமானது, மிகப்பெரியது கடல். நம்முடைய பிறப்பும் அப்படிப்பட்டதுதான். இந்த நூற்றாண்டிலே இப்போது நாம் வாழ்கிறோம். இதுபோல் பல நூற்றாண்டுகளாக நாம் பிறக்கிறோம், இறந்திருக்கிறோம், பிறந்திருக்கிறோம், இறந்திருக்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு பிறவியாக எடுத்து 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 தான் நாம் இப்போது இந்த பிறவியிலே நாம் வந்திருக்கிறோம். இப்படி பல பிறவிகளை கண்டுதான் இந்த பிறவியில் இருக்கோம். இந்த பிறவியிலும் நாம் ஒழுக்கமாக இல்லை, நாம் நல்லவனாக நடந்து கொள்ளவில்லை, அந்த அறத்தின் வழியில் அந்த பாதையிலே நாம் நடப்பதற்கு தயாராக இல்லை என்று சொன்னால் இதனுடைய விளைவு மீண்டும் பிறக்க வேண்டியிருக்கும். எப்படி இத்தனை பிறவிகள் நாம் கடந்து இந்த பிறவி அடைந்திருக்கிறோம், திரும்பவும் இன்னொரு பிறவியை பெற வேண்டும். அந்த பிறவியும் நாம் ஒழுங்காக வாழலாம், இன்னொரு பிறவி, இப்படி பல வாய்ப்புகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் எல்லா பிறப்பும் மனித பிறப்பாகவே இருந்து அவனை நம்புகிற, அவனையே தொழுகிற, அவனையே பிடித்து கரையேறுவதற்கான வாய்ப்புகளையே தான் அவன் வணங்கு வழங்குகிறான் இறைவன். இந்த பிறவி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மிக பெரும் கடலாக இருக்குது. அளவு சொல்ல முடியல, அவ்வளவு பெரிதாக இருக்கிறது பிறவி பெருங்கடல். இந்த கடலை நீந்தி செல்பவர், பிறவிங்கிற ஒரு பெரிய கடலை நீந்துக்கிட்டு போகணும். எதற்கு எதை நோக்கி போகிறோன்னா மீண்டும் பிறவாது இருப்பதற்கு அது அடுத்த கரையை போய் அடையணும், மீண்டும் பிறக்கவே முடியாதுன்னு. ஆனால் நம்ம நீஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கோம். அது எல்லை தான் இன்னும் தெரியலை, அது எங்கே போய் முடிகிறதுன்னு நமக்கு தெரியலை அப்படிங்கிறது தான் பெரியவர்கள் சொல்கிறார்கள். பிறவி பெருங்கடல் நீந்துவர், நீந்த மாட்டார்கள்.
யாரா யாரெல்லாம் நீந்த முடியாது? இறைவனுடைய திருவடியை நீந்துவர் எப்போ? இறைவனுடைய திருவடியை அடைந்தவர்கள் மட்டுமே தான். அவர் சொல்கிறாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நீந்துபவர்கள் இறைவனடியை சேர்ந்தவர்கள், நீந்தாதவர்கள் இறைவனடியை சேராதவர்கள். நீந்தனும் போய் இறைவனுடைய திருவடியை அடையணும் என்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இறைவனுடைய திருவடிகளை பிடித்து கொண்டால், அவனுடைய நற்றாளை நாம் அடைந்தால், மானடியை சேர்ந்தால் நமக்கு மீண்டும் பிறவி வராது. இது வள்ளுவருடைய வாக்கு. மீண்டும் ஒரு முறை சிந்தித்து பார்க்குங்கள். பத்து குறட்பாக்களில் ஏழு குறட்பாக்கள் இறைவனுடைய திருவடிகளின் சிறப்பு சொல்லப்படுகிறது. இறைவனுடைய உயர்ந்த குணங்கள் என்னென்ன என்றும் வள்ளுவர் காட்டியிருக்கிறார். அவருடைய திருவடிகளை வணங்கினால் மீண்டும் பிறவாது இருக்க முடியும் என்பது வள்ளுவருடைய கருத்தாக இருக்கிறது. வள்ளுவத்தை நாம் சிந்திப்போம். வள்ளுவர் காட்டிய அந்த பாதையிலேயே நடப்போம். மீண்டும் சந்திப்போம்.